அடுத்து வானிலையில் வருகிறது குறளும் பொருளும் அதிகாரம் நூற்றி பத்தொன்பது பசப்பு உரு பருவரல் என்ற தலைப்பிலே பேச வருகின்றார் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளருமான என் ஜலநாதன் ஐயா அவர்கள்.
இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை.
வாருங்கள் ஐயா.
இறைவனிடம் கையேந்துங்கள்.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் என் வணக்கம். குறளும் பொருளும் அதிகாரம் நூற்றி பத்தொன்பது பசப்பு உரு பருவரல் எனும் தலைப்பில் திருவள்ளுவரை தொழுது என்னுள் பதிந்தவைகளை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. ஜெர்மானிய அறிஞர் ஆல்பர்ட் சுவைட்சர் காணும் சிறப்பு உலக இலக்கியத்தில் வேறு எந்த நூலிலும் தத்துவ செயலிலும் காணப்படாத தனி பெரும் சிறப்பு அவரது உடன்பாட்டுக் கொள்கை ஆகும். உலகு வாழ்வு பற்றிய எதிர்மறை சிந்தனையே வள்ளுவரிடம் மருந்துக்கு கூட காண முடியாது என்று ஜெர்மானிய அறிஞர் ஆல்பர்ட் சுவைட்சர் கூறுகிறார். திருக்குறள் இன்பத்துப்பால் அதிகாரம் நூத்தி பத்தொன்பது பசப்பு உரு பருவரல் என்பது பிரிவாற்றமையால் தலைமகளின் மேனியிற் பசலை என்னும் நிறை வேறுபாடு தோன்றுதற்கேதுவாகிய வருத்தம். இது தலைமகனை நீண்ட நாளாக காணா பெறாவிடத்து நிகழ்வதாம். பசுப்பு உரு பரவருள் அதிகாரத்தில் உள்ள குறளையும் பொருளையும் சிந்திப்போம். அதிகாரம் நூத்தி பத்தொன்பது பசப்பு உரு பருவரல். ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி ஒன்னாவது திருக்குறள். நயந்தவர்க்கு நல்காமை தேர்ந்தேன் பசந்த என் பண்பியார்க்கு உரை கோ பிற. பிரிவை விரும்பியவர்க்கு இசைந்ததால் கொடுமைக்கும் இசைந்த பின் என் பசலையை யாரிடம் சொல்வது? ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி இரண்டு. அவர் தந்தார் என்னும் தகையா இவர் தந்து என் மேனி மேல் ஊறும் பசப்பு. தந்தவர் அவர் எனும் பெருமை கொண்டு பசலை படர்ந்து என் மேனி மேல் ஏறும். ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி மூணு. சாயலும் நானும் அவர் கொண்டா கைமாறா நோயும் பசலையும் தந்து. காமத்தையும் பசலையையும் கைமாறாக தந்து சாயலையும் நாணமும் எடுத்துக்கொண்டார்.
ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி நாலு. உள்ளுவன் மண் யான் உரைப்பது அவர் திறமால் கள்ளம் பிறவோ பசப்பு. பேசுவதும் நினைப்பதும் அவரையே. இருந்தும் பசலை வந்தது கள்ளத்தனமா வேறா? ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஐந்து. உவக்கான் எம் காதலர் செல்வார் இவக்கான் என் மேனி பசப்பு ஊர்வது. அங்கே பார், காதலர் சொல்கிறார், இங்கே பார், என் மேனி மேல் பசலை வந்து படர்கிறது. ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஆறு. விளக்கு அற்றம் பார்க்கும் இருளே போல் கொண்கள் முயக்கு அற்றம் பார்க்கும் பசப்பு. இருள் வெளிச்சம் மறைவதை எதிர்பார்ப்பது போல் பசலை தலைவன் தழுவாமையை எதிர்பார்க்கும். ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு. புள்ளி கிடந்தேன் புடை பெயர்ந்தேன் அவ்வளவில் அள்ளிக்கொள் அள்ளிக்கொள் வற்றே பசப்பு. தழுவி இருந்த நான் சிறிது தள்ளி படுத்தேன், அவ்வளவிற்கே பசலை கொட்டி கிடந்தது. ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி எட்டு. பசந்தால் இவள் என்பது அல்லால் இவளை துறந்தார் அவர் என்பார் இல். இவள் பசலை உற்றளல் என பழிக்கின்றாரே தவிர அவர் பிரிந்தாரே என்று சொல்வார் இல்லை. ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒன்பது. பசக்கமன் பட்டாங்கு என் மேனி நயப்பித்தார் நல் நிலையார் ஆவர் எனின். பிரிவை இசைவித்த தோழி நலம் எனில் பட்டுப்போல் என் மேனி பசக்கட்டும். ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறாவது திருக்குறள். பசப்பு என பேர் பெறுதல் நன்றே நயப்பித்தார் நல்காமை தூற்றார் எனின். தோழி அவர் கொடுமையை தூற்றாள் எனின் பசலை பற்றி கவலை இல்லை. இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் குறளையும் பொருளையும் சிந்திப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
மிக்க நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது தமிழருவி வானொலி ஜெர்மனி.